ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ வந்து சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு பத்து லட்ச ரூபா இல்லை வந்து பத்து கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் வந்து மொத்தமாக போய் லாக் ஆயிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சு போச்சு. இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட் ஆயிருக்கும்.
ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு நாலு வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு எழுபது வயசாக இருப்பாங்க. ஒரு நாலு வீட்டு வாடகை ஒரு இருபதாயிரரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது. பன்னெண்டு ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம், கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க நாற்பத்தஞ்சு வயசுல கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, இந்த தை மாசத்தை பொறுத்தவரையில் அதி அற்புதமான மாதம். இந்த மாசத்துல இருந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் தான். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் ரிஷபராசிக்கு முன்னேற்றத்திற்கான காலம். சார், நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதுங்க, நீங்கள் கவலைப்பட்டதெல்லாம் போருங்க சாமி. ரிஷபராசி அன்பர்களே, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறக்கூடிய காலமாக தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கு இணங்க ரிஷபராசி அன்பர்களே படிப்படியாக நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய அற்புதமான மாதம். இன்னும் சொல்லப்போனால் இனிமேதான் நல்ல எதிர்காலமே உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, எந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்கீங்க, பணங்காசு ஏமாந்துருக்கிறீங்க, வருமானம் இல்லாமல் இருக்கீங்க, உழைச்சிட்டு சம்பளம் வராமல் இருக்கீங்க, எல்லாரும் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க. அது சொந்த பந்தங்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், தொழில் செய்கிற இடமா இருக்கலாம். ஒரு இடம் வருதுங்க, ஒரு பத்து கோடி ரூபாய் அங்கே முடிச்சு கொடு தம்பி, நான் உனக்கு ஒரு இருபது லட்ச ரூபா தரேன் அப்படின்வாங்க. ஆடா மாடா நாயா பேயா அலைஞ்சி அந்த வேலையை முடிச்சு கொடுப்பீங்க. பேய் மாதிரி ராத்திரி பகலாக வேலை செய்வீங்க. அவங்க கை காசுக்கு வந்த உடனே, இல்லைப்பா எனக்கு ஒரு பெரிய செலவு வந்துடுச்சு, நான் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு உங்களை ஏமாத்திடுவாங்க. இந்தா ஒரு ஒரு ஐம்பதாயிரரூபா வச்சுக்கோ, நான் சொல்கிறேன் உனக்கு. அப்போ அது எவ்வளோ பெரிய ஏமாற்றம். இதை போல ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த ஊரில் இருந்தாலும் சரிதான். சி ஒரு ஐடி செட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவீங்க, அதிகப்படியாக உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்கும். ப்ராஜெக்ட் முடிஞ்சு பாராட்டு விழா பண்ணும்போது உங்களை கண்டுக்க மாட்டாங்க. இதை போல் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் உங்களை நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சினிமா துறையில் இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டராக எல்லாமே பண்ணுறீங்க, பட் உங்கள் பேர் வரல. அல்லது ஒரு தொழில் செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல. அப்போது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையில் கால நேரம் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய உழைப்பை ஏமாற்றுகின்ற இடத்தில் கால நேரம் அமைத்து விடுகிறது. அந்த மாதிரி ஏதேனும் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால், ரொம்ப ஏமாந்துட்டேன் சாமி, நான் பணங்காசு ஏமாந்துட்டேன், வருமானம் ஏமாந்துட்டேன், லாபத்தை ஏமாற்றிட்டாங்க, சொத்து பத்து ஏமாற்றிட்டாங்க, உறவுகள் ஏமாற்றிட்டாங்க, குடும்பத்தில் தேவையானப்போ எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க சாமி. அவங்க வேலை முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு தேவைன்னு போய் நான் நின்ன உடனே எனக்கு கைட்டி விட்டுட்டாங்க.
அவங்க வேலை ஆகிறவர்கள் நம்மளை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வேலைன்னு நாம் போய் நிற்கும்போது, ரிக்வஸ்ட்டு கொடுக்கும்போது அப்படியே தூக்கி வெளியில் போட்டாங்க. அது நெருங்கிய அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கையாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், மச்சானாக இருக்கலாம், நெருங்கிய உறவுகளாக கூட அது இருக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது உங்களுக்கு பெரு பொருந்தும். அப்போ சொந்த பந்தங்களினாலே ஏமாற்றப்பட்டிருக்கின்ற அல்லது நண்பர்களாக இருக்கலாம், பார்ட்னர்ஸாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், பார்ட்னர்ஸாக இருக்கலாம், முதலாளிகளாக ஓனர்ஸாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான தொடர் தோல்விகள் அல்லது தொடர் ஏமாற்றங்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த தை மாதம் முதல் நல்ல வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. கவலை வேண்டாம். குறிப்பாக ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராவது வீட்டில் அற்புதமான முறையில் ராகுவோடு இணைந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் பல வகையிலும் பணங்காசுகள் வந்து சேரும். பணங்காசுகள் வந்து சேரும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். திடீர் பணயோகம், திடீர் பணவரவு, தனவரவு ஏற்படும். நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன் சாமி, எனக்கு இவ்வளோ பணம், நான் ஏமாந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு நான் ஐம்பது லட்ச ரூபாய் ஏமாந்துட்டேன். கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் ஏமாந்துட்டேன். நேற்றெல்லாம் ஒரு அன்பர் சொல்கிறாங்க, ஒரு மனம் பெருமணம். ஒரு மாமா மூலியமாக ஒருத்தர் வராரு, அவருக்கு இவர் போய் என்ன பண்ணுறாருங்க, இன்னொருத்தர்கிட்ட தெரிஞ்சவர்கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கி தராங்க. இவங்க வாங்கிட்டு ரெண்டு பேரும் இவர் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. இவர் மாதம் மாதம் வேலைக்கு போய் அந்த கடனை கட்டுறாரு. என்றைக்கு இவர் ஒரு கோடி ரூபாய் கடனை கட்டி முடிக்கிறது? வட்டி கூட கட்ட முடியல. போலீஸு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கை போச்சு, நிம்மதி போச்சு, வருமானம் போச்சு, அவனுக்கு வாழ்க்கையே போச்சுங்க. அப்போ கிரகம் போய் அவனை எப்படி ஏமாத்திருக்கு பாருங்க. மனசாட்சியே இல்லாமல் ஒரு ஏழ்மையான ஒரு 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 பையனை ரெண்டு பேரும் சேர்ந்து, ராகுவும் சனியும் சேர்ந்து போய் கெடுத்துட்டு வந்துட்டாங்க. அவனுக்கு வாழ்க்கை போச்சு. அப்போ இந்த மாதிரி பலவிதமான ஏமாற்றங்கள், அதான் நீங்கள் அரசியலில் இருக்கலாம், நீங்கள் அரசியலில் ஈடுபடக்கூடியவராக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம்.
Like that.
விவசாயிகளாக இருக்கலாம், விவசாயம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், இன்னும் பலதரப்பட்ட தொழில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இவ்வளோ எதுக்குங்க? ஒரு வேலை செய்கிற இடம், ஒரு வேலை செய்கிற இடம், அந்த இடத்துல எத்தனையோ பெண்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், எத்தனையோ ஆண்களும் ஏமாற்றப்படுகிறார்கள். பெண்கள் மட்டுமே நம்ம நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்பி போன சாமி இப்படி ஆயிடுச்சு சாமி, நான் நானே பார்த்துக்கிறேன்னாரு, நீ கவலைப்படாதன்னாரு, ஆனால் இப்படி மாறிட்டார் சாமி, இப்படி சொல்லிகிட்டே போகிறார் எல்லாருக்கிட்டையும். அதே போல் ஆண்கள் சொல்லுவாங்க, ரொம்ப நம்பிக்கையாக இருந்த சாமி, அந்த அம்மா இப்படி பண்ணிட்டு போயிடுச்சு. அப்போ ஆண்கள் பெண்கள் உறவு முறைகளாக இருக்கலாம், வரம்பை மீறிய உறவுகள் ஆசைகளாக இருக்கலாம், பேராசைகளாகவும் அது இருக்கலாம். அப்போ எத்தனை குடும்ப பெண்கள் அல்லது குடும்ப ஆண்கள் வேலை செய்கிற இடத்துல வெளியில் ஏமாந்துருக்கலாம், கடன் சுமைகளில் ஏமாந்துருக்கலாம். அப்போ ஆசைகளினாலே அது பெண்ணாகவும் பொன்னாகவும் மண்ணாகவும் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருந்திருக்குமே. ஆனால் என் மருமவை இப்படி பண்ணு நான் நினைக்கவே இல்லை சாமி, என் மாப்பிள்ளை இப்படி பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை சாமி, வச்சு வாழவே இல்லை, அதுவும் ஏமாற்றம்தான். அப்போ சட்டப்படியாக உள்ளதும் சட்டத்தை இல்லீகலாக இருக்கிறதும் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களை. இந்த தை மாசத்திலிருந்து படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எத்தனையோ பெரிய பெரிய குடும்பங்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம். Share market, stock market, finance, help, இந்த மாதிரியான சப்ஜெக்டில் நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ஏமாற்றங்களிலிருந்து விடுதலை. அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், கவலை வேண்டாம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப கௌரவத்திற்கு எதிராக உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உங்களுடைய சுற்றத்தாரோ குடும்ப கௌரவத்திற்கு ஏதேனும் குறைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பவர்களே. குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், தவறுகள் திருத்தப்படும். ஒரு சில பரிகாரங்கள் அதற்கு பேசக்கூடியதாக அமையும்.
ஆகவே ரிஷபராசி நேயர்களே, ஏமாற்றங்களிலிருந்து மீண்டு எழுந்து வரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு இன்னும் ஏதேனும் கேள்விகள் இருக்குமேயானால், சாமி நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லை, சரி என்னை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவீங்கன்னு பார்த்தேன் சாமி அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.